குருஜி, உங்க வீடியோ நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது கல்லுப்பை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இன்னும் கல்லுப்பை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒரு லக்ஷ்மிகரம், அது செல்வம் தரக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? அதை பத்தி வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் மக்களுக்கு தெரியாதது, புதிய தகவல் ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
வச்சோம்னா நல்ல ஐஸ்வர்யம், சுபிட்சம்.
ரொம்ப அருமையான தகவல் குருஜி. கல்லுப்பை வச்சு ரொம்ப அருமையா சொன்னீங்க. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, உங்க வீடியோ நிறைய பார்த்துட்டு இருக்கும்போது கல்லுப்பை பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. இன்னும் கல்லுப்பை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும். ஒரு லக்ஷ்மிகரம், அது செல்வம் தரக்கூடிய ஒரு பொருள் இல்லையா? அதை பத்தி வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் மக்களுக்கு தெரியாதது, புதிய தகவல் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
இருக்கு. பொதுவாகவே வந்து புது புது விஷயம் கூட இப்போ சமீபத்தில் பேசியிருந்தோம். இப்போ நம்ம சேனல்ல உப்பு, கல் உப்பு போட்டு போட்ட வீடியோ ஏதாவது இப்போ சமீபத்தில் போட்டோமா?
இப்ப சத்திக்கு எதுவும் போடல.
எதுவும் போடல.
பழசு நிறைய பேசியிருக்கீங்க, அதெல்லாம் ரொம்ப நாள்.
அது அப்போ போட்டது, சமீபத்தில் இல்லை. பொதுவாக ஆன்மீக சேனலாக இருந்தாலும் எப்படி வந்து ஒரு ஒரு உணவு சம்பந்தப்பட்டதுக்கு உப்பு போட்டால் தான் மரியாதை.
ஆமா.
உப்பு இல்லைன்னா உப்பு இல்லா பண்ணோம் குப்பையிலேன்னுவாங்க. அது மாதிரி உப்பு போட்டாதான். அது மாதிரி ஆன்மீக சேனலுக்கும் உப்பு போட வேண்டியதாக இருக்குது.
சேனலுக்கும் நிச்சயமா.
உப்பு போட்டாதான் அது வந்து நல்லா போகுது அப்படின்றது. அதனால் அதன் அடிப்படையில் இருக்கு. எப்படின்னா, கல் உப்பு நம்ம வாங்கிக்கணும். வீட்டில இருந்து எடுக்கக்கூடாது, நம்ம கடையில இருந்து வாங்கணும்.
கடையில.
வீட்டு உப்பு எடுக்கக்கூடாது, கடையில இருந்து கல் உப்பு வாங்கிக்கணும். வாங்கிட்டு இந்த நாய் உருவி வேருன்னு ஒன்று, நாய் உருவின்னு சொல்லிட்டு இந்த ரோடு ஓரத்துலலாம் இருக்கும்.
செடி.
அது நிறைய எல்லாருக்குமே தெரியும் அந்த செடியை. நாய் உருவி செடினா எல்லாருக்குமே தெரியும். தெரியலன்னா நெட்டில் போட்டால் காட்டும் அது. அந்த செடியை போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதை கொஞ்சம் வேரோட நோண்டி எடுத்துக்கணும். காப்பு கட்டணும்லாம் அவசியம் இல்லை, வெறும் வேரோட நோண்டி எடுத்துக்கலாம். அந்த நாய் உருவி செடிக்கு ஒரு பொதுவான ஒரு கருத்து உண்டு தெரியுமா? நான் ஏற்கனவே கூட பேசியிருக்கேன். லட்சுமி கடாட்சம்.
நாயுரிய பத்தி. ஆமா ஆமா.
அந்த வேரை வந்து ஒரு சில முறையில பதப்படுத்தி வச்சோம்னா லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு. வீட்டு வாசல்ல கூட கட்டலாம் யோகத்துக்கு.
கட்டி தொங்க விடலாம்.
அதே மாதிரி கொண்டு வந்து நாயுரி செடியை கட் பண்ணிடணும். கட்டுனா கத்திரியிலேயோ கத்தியில கட் பண்ணக்கூடாது, கல்லுல நசுக்கி கட் பண்ணிட்டு வெறும் வேரை மட்டும் எடுத்துக்கணும்.
கல்லால.
ஒரு 2-3 வேர் அது மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். நாய் உருவிலே சென்னாய் உருவி இருக்குது, 4-5 இருக்குது. நமக்கு எது கண்ணில் படுதோ அந்த எடுத்துக்கலாம். இதுதான் வேணும்லாம் அவசியம் இல்லை. இதை கொண்டாந்து ஒரு பவுல்ல உப்பு எடுத்து கொட்டி அதுக்குள்ள இந்த வேரை வச்சுக்கணும். எது அந்த வேற கல்லு உப்புக்குள்ள, செடி மாதிரி வைக்கக்கூடாது.
நாயுரியோட வேற கல்லுப்புக்குள்ள. வெறும் வேர் மட்டும்.
ஆமா, அதுக்குள்ள வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த வால் மிளகுன்னு சொல்லிட்டு ஒரு மிளகு இருக்கு, நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கிடைக்கும். அது சும்மா ஒரு 20 தூக்கி அந்த உப்புவோடைய மேலெல்லாம் அப்படியே தூவிக்க வேண்டியதான். தெரியல, இந்த உப்பு மிளகுன்ட்டு இந்த சாமிக்கெல்லாம் வேண்டி போடுவாங்க, இந்த பரு வந்துட்டுலாம் வேண்டிடும்.
ஆமா, போடுவாங்க. ஆமா ஆமா ஆமா.
அது அதுதான் அந்த கான்செப்ட் தான். ஆனால் உள்ள வந்து அந்த வேர் இருக்கணும்.
வேர் இருக்கணும்.
இது வேர். இதை எடுத்து நம்ம ஹாலில் வச்சிட வேண்டியதான். சாமிக்கிட்டையும் வைக்கலாம். பெட்ரூம்ல வைக்கக்கூடாது, கிச்சன்ல வைக்கலாம்.
அதுதான் பெட்ரூம் மட்டும் வேண்டாம், இங்க ஹாலில் கிச்சன்ல வைக்கலாம், இல்லைன்னா சாமி ரூம்ல வைக்கலாம்.
சாமி. ம்.
வச்சோம்னா லட்சுமி கடாட்சம். ஏன்னா உப்பு பத்தி நான் நிறைய பேசியிருக்கிறேன் தெரியுமா?
சொல்லியிருக்கீங்க. ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ இந்த வீட்டு வாசல்ல கூட எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைப்பாங்க. அது வெறும்னா வைக்காதீங்கன்னு ஒரு தட்டு, அந்த தட்டுல உப்பு கொட்டி உப்புக்கு மேல அந்த எலுமிச்சம்பழத்தை இது வச்சு வச்சா நல்ல பலன் கிடைக்கும்.
ம். எலுமிச்சம்பழத்த. ம். ம்.
பெரிய ஒரு பிரபலியமான பெரிய பெரிய கடைகள்லாம் கூட அதை வாசல்ல வச்சிருப்பாங்க.
வைப்பாங்க.
ஏன்னா திருஷ்டியை நல்லா எடுக்கும், நல்ல ஐஸ்வர்யங்களை கொடுக்குங்கிறதுக்கு.
ம்.
அதே மாதிரிதான் இதுவும். உப்பு வச்சு பல விஷயங்கள் பண்ண முடியும் நம்ம.
ம்.
அது ஒரு காரியம் ரெண்டு காரியம் கிடையாது, அத்தனையுமே சுபகாரியம்.
ம்.
ஏன் திருஷ்டிக்கு கூட என்ன பண்றாங்க, உப்பை சுத்தி போடுறது அந்த குழந்தைங்களுக்கு தெரியும் இல்லையா?
உப்பு தான் சுத்தி போடுவாங்க. ஆமா, ஆமா.
அப்ப அந்த உப்புக்கு அவ்வளோ வேலைகள் இருக்கு.
ம்.
அது எல்லாம் பண்ணலாம்.
செல்வத்திலிருந்து திருஷ்டி வரைக்கும் நம்ப
நோய் போறதுக்கு முத கொண்டு அதுக்கு இருக்கு. அதோட மூலிகைகள் கலந்து நோய் வாய்ப்பட்டவங்களுக்கு எடுத்தோம்னா அதுவும் போவோம்.
ம்.
நிறைய இருக்குது. நம்ம அடுத்ததுல பார்ப்போம்.
ம். ம்.
நம்ம இதுலயே மொத்த உப்பும் போட்டா கரைஞ்சி போயிடும் நமக்கு.
ம். <laughs> மக்கள் என்ன உப்பா பேசுறாங்கன்னு நெனச்சிடக்கூடாது.
அதனால லிமிட்டா உப்பு போடுவோம் அப்போதான்.
ம். ம்.
அதனால நமக்கு வந்து அந்த வேரும் இதையும் வச்சோம்னா கடாட்சம் பெருகும், நல்லது நடக்கும், குடும்பத்துல சுபிட்சம் இருக்கும்.
ம்.
ஒரு 10 நாள் 15 நாள் கழிச்சு இந்த உப்பை தூக்கி கொட்டிடணும்.
ம். ம்.
வேர் வச்சுக்கலாம்,
ஓ! அந்த வேரையும் மறுபடியும் பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்தலாம். அந்த வேரை வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 3-4 மாசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ!
உப்பு மட்டும்தான் ஒரு 10-15 நாள்ல மாத்திடணும்.
மாத்தணும். அந்த வால் மிளகும்.
மிளகையும் எடுத்து போட்டுட்டு மாத்திக்க வேண்டியதான்.
ம்.
வச்சோம்னா நல்ல ஐஸ்வர்யம், சுபிட்சம், வீட்டில் நல்ல சுப விஷயங்கள், பணம் சம்பந்தமான விஷயங்கள், அனுகூல விஷயங்கள், தரித்திர கேடு இதெல்லாம் மாறும்.
ம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி.
ஆமா, ஏன்னா உப்பு பத்தியும் எல்லாருக்கும் தெரியும், நாயுரி வேரை பத்தியும் தெரியும்.
தெரியும்.
நாயுரி செடியை பத்தி சொல்லியிருக்கேன்.
ம்.
அது முழுக்க முழுக்க லட்சுமி கடாட்சம் பணம் சம்பந்தமானதுக்கு தான் அந்த வேரே.
ம். ம்.
மருத்துவத்துக்கு பயன்படுறது அது அடுத்த விஷயம், இதுக்கு பயன்படுறது.
அது தனி.
அந்த ரெண்டுத்தையும் இப்படி பண்ணும்போது நல்லா இருக்கும். ஆனால் வெறும் வெறும் எழுத வைக்கக்கூடாது, மிளகு போடணும். அதில் வால் மிளகு, அது கூட நம்ம வீட்டு மிளகு போடுவோம்.
வால் மிளகு. ம்.
வால் மிளகு எல்லா கடையிலையும் கிடைக்கிறது தான்.
கடைக்கு. ஆமா.
வால் மிளகு போட்டோம்னா போதும்.
ரொம்ப அருமை. 3 பொருட்கள் சொல்லியிருக்கீங்க நீங்க. இந்த லக்ஷ்மிகரம் செல்வம் சேர்றதுக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
ஆமா, இதுல
இத 3 இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, பெட்ரூம் மட்டும் வைக்கக்கூடாது, மற்றபடி வைக்கலாம், எங்கனாலும் வைக்கலாம். வீட்டுக்கு வெளியில கூட வைக்கலாம்.
வாசல்ல கூட வச்சு.
வாசல்ல வைக்கலாம். நமக்கு பால்கனி இருக்குன்னா பால்கனியில வைக்கலாம்.
ம். ம்.
வச்சோம்னா நல்லா இருக்கும், நல்ல விஷயம் நடக்கும்.
ரொம்ப அருமையான தகவல் குருஜி. கல்லுப்பை வச்சு ரொம்ப அருமையா சொன்னீங்க. நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.